S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான ஒரு செவலை ஜெஸ்ஸி மொட்டை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட ஒரு அருமையான ஒரு மொட்டை ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை பதிவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறோம், எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமுமே வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. மொட்டை டைப் மாடுங்க. மாடு நல்ல தரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு நல்ல நீட்டு போக்கு, நல்ல பாடி வெயிட்டு, நல்ல உயரம், அழகான ஒரு முகலட்சணங்க. இல்லை மொட்டை டைப்பாக இருந்தாலும் குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் அழகான மாடாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாகவே இருக்குது இந்த மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் ஆறு பல்லில் இருக்குங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் இந்த மாடு தலச்சனுக்கு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் வரைக்கும் கூட கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு லிட்டர் சேர்த்து கண்டிப்பாக கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான மொட்டையில் ஜெஸ்ஸி டைப் மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இப்போவுமே மாடு பார்க்க கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு மேலேங்க மடி அமைப்பு வேறு லெவல் மடி அமைப்பில் இருக்குங்க. ஸோ இன்னும் ஒரு வாரத்தில் இன்னும் கூடுதலாகவே மடி எடுக்கும் அப்படின்றாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. நல்ல ஒரு வளமான சூப்பர் தரமான ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினேழு லிட்டர் கறவை திறன், ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கான மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல கறவை திறனில் ஒரு நல்ல சினை மாடாக பார்க்குறீங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம் டெலிவரி ஆனால் போதும்னு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அதே போல் மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது. கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாது. ரொம்ப பொறுமையான குணமான மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு தேவையான டீட்டெயில் அனைத்தையும் சரியாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.